Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா இது இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கா? ஆமாங்க, நம்ம ம விஜய் வந்துட்டு வெண்பா இருக்கிறது கூட தெரியாம மல்லியோட சேலையை பிடிச்சி இழுத்து மிகப்பெரிய பல்பு வாங்குறாங்க. அது என்ன பல்பு, எப்படி வாங்குனாரு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம மல்லி குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில எல்லாம் சாம்பிராணி போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரி கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நேராக விஜய் ரூம்குள்ளே போகிறாங்க. போயிட்டு விஜய் தூங்கிட்டு இருக்காரு, ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அலாம் ஆஃப் பண்ணலாம்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்து அலாம் ஆஃப் பண்ணுறாருங்க. ஆனால் அவங்க ஆஃப் பண்ணுற அந்த டைமிங்கில் நம்ம விஜய் என் கை வச்சிடறாருங்க. ஏன்னா சோம்பல் முறிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, தூங்கி எதிரி அப்படி கை வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கை வைக்கும் போது நம்ம மல்லி மாட்டிக்கிறாங்க. ஏய் நீ எதுக்கு வந்த, உண்மையை சொல்லி கேட்க நம்ம மல்லி சொல்கிறாங்க, அலாம் அடிக்க பார்த்துச்சு அதான் ஆஃப் பண்ண வந்தேன். ஓ அப்போ நான் ஏழரை மணிக்கு எழுந்து நான் இப்போ ஆஃபீஸ்க்கு ஒரு முக்கியமான மீட்டிங் போகிறேன் எட்டரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது கெடுக்க தானே நீ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு நம்ம விஜய். உடனே மல்லி அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் எழுந்தா எழுந்துச்சிங்க, எல்லாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கிளம்பி போகிறாங்க. பட் மல்லி போகவும் நம்ம விஜய் மல்லியோட புடவை பிடிச்சி பிச்சுக்கான்னு இழுக்கிறாங்க. ஏ நில்லு, நான் கேட்கறது பதில் சொல்லிட்டு போன்னு இழுக்க அந்த டைமில் நம்ம வெண்பா குட்டி அந்த இடத்துல இருக்கிறத கவனிக்கலைங்க. நம்ம விஜய் அரை தூக்கத்தில் இருந்தார் இல்லையா, அதான் கவனிக்கல போல. வெண்பா குட்டி இருக்கு தெரியாம மல்லி புடவை பிடிச்சி இழுத்து பேன் முழிக்கிறாங்க மல்லி. வெண்பா குட்டி ஏன் முன்னாடியே அம்மா புடவை பிடிச்சி இழுக்கிறீங்களா அப்படின்னு உருன்னு நின்று பார்த்துட்டு இருக்காங்க விஜய். உடனே ஐ வெண்பா இல்லை வெண்பா இங்கே மாட்டிருந்துச்சு எடுத்து விட்டேன் அப்படின்னு சமாளிக்க பச்சையாக நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி முழிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது உங்களுக்கு தெரியாததா? நம்ம விஜய் வெண்பா முன்னாடியே மல்லி புடவை இழுத்து பிடிச்சி அசிங்கப்பட்டாருங்க. என் முன்னாடி மட்டும் திட்டுறீங்க, இப்போ நான் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அம்மா புடவை பிடிச்சி இழுக்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கப்பா, நீங்கள் பேட் டேடா டாடா அப்படின்னு சொல்ல இதை கேட்டு விஜய் இல்லை வெண்பா குட்டி அப்படிலாம் எதுவும் இல்லை, தெரியாமல் செஞ்சுட்டேன் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல, அப்போ மல்லியம்மா மேலே உங்களுக்கு கோவம் இல்லையா அப்படின்னு கேட்க, எனக்கு மல்லியை பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்ம வெண்பா குட்டி போய் இதை என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணுறாரு தெரியாம முழிக்கிறாங்க. உடனே நம்ம மல்லி வெக்கப்பட்டு போயிடுறாங்க. என்னடா பொண்ணு முன்னாடியே இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங்கில் வெக்கப்பட்டு ஓடிடுறாங்க. அங்கேருந்து நம்ம விஜய் பைத்தியம் மாதிரி பேபான்னு முடிச்சுட்டு டவலை எடுத்து குளிக்க போயிடுறாருங்க. அதுக்காக நம்ம மல்லி போயிட்டு விஜய்க்காக ஆசை ஆசையாக சமைக்கிறாங்க. சமைச்சிட்டு இருக்கும்போது அப்படியே லைட்டாக இமேஜினேஷன் பண்ணுறாங்க, நம்ம கூட பிடிச்சிருந்துட்டாரு இச்சா அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. நீ ஏன்டா அதுக்கு வலியிற, பொண்ணு தாண்டா வலியணும்னு நீங்கள் கேட்கலாம். பட் நான் பர்ஃபார்மன்ஸோடு தான் வீடியோ பண்ணணும்னு ஒரு முடிவில் இருக்கேன். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் இல்லைங்க, நார்மலாக ஸ்மாலாக சிம்பிளாக என்னால் முடிஞ்சதை பண்ணலான்னு இருக்கேன். ரெண்டாவது விஷயம், என்னோடய ஹேர் ஸ்டைல் லைட்டாக மாற்றிருக்கேன். இந்த ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. நான் கொடுத்த நூறுரூவாய்க்கு இப்படி தான் வெட்டுவாங்க, நான் என்ன போட்டு சொல்லுங்கள். அமௌண்ட்டு நிறையா தான் சலூன் போய் நல்லா வெட்டிருக்கலாம், அமௌண்ட்டு குறைச்சலாக இருந்தனால இந்த மாதிரி வெட்டியிருக்கேன். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much, tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க, இன்றைக்கி ரொம்ப ஹார்ட் ஒர்க், ரொம்ப டயர்டாக இருக்குது. அதை ஏன்டா எங்களுக்கு சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். பட் கஷ்டத்தை நாலு பேர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டா சும்மா குறைன்னு சொல்லுவாங்க. ஸோ என் கஷ்டத்தை நாலு பேர்கிட்ட இல்லைங்க, நாலாயிரம் பேர்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதனால என்னோட சும்மா கொஞ்சம் குறையும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், வேறு எதுவும் இல்லை. ஸோ நண்பர்களே, thank you so much, tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயம், கோல்டு கிளைமேட்டுங்க. எனக்கு காது வலி வந்துருச்சு, மூக்கில் சளி வேறு வந்துருச்சு கோல்டால். ஸோ எல்லோரும் ஹாட் வாட்டர் குடிங்க, அதுக்கப்புறம் ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. Thank you so much, tata, see you, bye.